வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் நாள் நடாத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இஞ்சி தொகையுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடன் அட்டைகளுக்கு 28% அதிகமான வட்டி வீதங்களை வணிக வங்கிகள் வசூலிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவில் தொலைபேசி கோபுரத்தை சீர் செய்ய சென்ற தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஒருவர் கோபுரத்தில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்த கருத்துக்கு ராஜபக்ஷ குடும்பத்தினரிடையே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் சிக்கன் குனியா நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக குழந்தை நல மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மெதகம பகுதியில் ஒரு அகவையுடைய குழந்தை ஒன்று கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளது. கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். ஜேர்மனின் முன்னாள் ஜனாதிபதி ஹோர்ஸ் ஹோஹ்லர் தனது 81வது அகவையில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தால் அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் நாள் நடத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் நாள் நடத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தும் நாள் தீர்மானிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பின் பிரகாரம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளின் அடிப்படையில் தேர்தல் நாள் தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் எதிர்வரும் 5ஆம் நாள் கூடியதன் பின்னர் சபாநாயகர் தீர்மானத்தை அறிவிப்பார் எனவும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் நாள் நடைபெற இருந்தது. எனினும் போதியளவு நிதி ஒதுக்கீடுகள் இல்லாத காரணத்தினால் தேர்தல்கள் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. தேர்தல்களை கூடிய விரைவில் நடத்துமாறு உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு உத்தரவிட்டிருந்தது. அதன் பின்னர் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்பு மனுக்களை கோருமாறு உச்ச நீதிமன்றில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கின் தீர்ப்பினை ஜனாதிபதிக்கும் நாடாளுமன்றத்திற்கும் உச்ச நீதிமன்றம் அனுப்பி வைத்துள்ளது. எவ்வாறாயினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் நாள் நடத்துவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இஞ்சி தொகையுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இஞ்சி தொகையுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கற்பிட்டி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கற்பிட்டி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கண்டகுடாவ பகுதியில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட 1839 கிலோகிராம் இஞ்சி கைப்பற்றப்பட்டுள்ளது. சுங்கவரி மற்றும் விற்பனை அனுமதி பத்திரம் இன்றி இந்தியாவிலிருந்து டிங்கி படகுகளின் உதவியுடன் சட்டவிரோதமான முறையில் இஞ்சியை இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைதானவர்கள் புத்தளம் மற்றும் மதுரங்குழி பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடன் அட்டைகளுக்கு 28% அதிகமான வட்டி வீதங்களை வணிக வங்கிகள் வசூலிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடன் அட்டைகளுக்கு 28% அதிகமான வட்டி வீதங்களை வணிக வங்கிகள் வசூலிப்பதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளையில் இலங்கை மத்திய வங்கியும் நிதி அமைச்சகமும் இந்த விவகாரத்தில் மௌனம் காப்பதால் 1.9 மில்லியனுக்கும் அதிகமான கடன் அட்டை வாடிக்கையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் மத்திய வங்கி அதன் கொள்கை வட்டி வீதத்தை 8% பராமரிக்க முடிவு செய்தது. மற்ற வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் சில நேரங்களில் வங்கி வைப்புகளுக்கு 6 தொடக்கம் 7% வரை வட்டி வீதங்களை வழங்குகின்றன. இவ்வாறான நிலையில் கடன் அட்டைகளுக்கு 28% அதிகமான வட்டி வீதங்களை அனுமதிப்பது அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்திற்கான பொதுமக்களின் ஆதரவை குறைக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வவுனியாவில் தொலைபேசி கோபுரத்தை சீர் செய்ய சென்ற தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஒருவர் கோபுரத்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
வவுனியா மகாரம்ப குளத்தில் தொலைபேசி கோபுரத்தை சீர் செய்ய சென்ற தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஒருவர் கோபுரத்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. அத்தே மககிரில நிகவெரட்டிய பிரதேசத்தை சேர்ந்த 30 அகவையுடைய HM Sudesh Sathuranga Herath என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு சொந்தமான 50 மீட்டர் உயர தொலைபேசி கோபுரத்தின் பாகங்களை அகற்றும் போதே தொழில்நுட்ப உத்தியோகத்தர் கீழே விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உயிரிழந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஊழியர்களுடன் தொலைபேசி கோபுரத்தில் ஏறி சில பாகங்களை அகற்றும் போது உதிரி பாகங்கள் அடங்கிய பையுடன் கீழே விழுந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்த கருத்துக்கு ராஜபக்ஷ குடும்பத்தினரிடையே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மரணத்திற்கு பிறகு அவரது உடல் பதப்படுத்தப்பட வேண்டும் என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ கூறியதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினரிடையே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக ராஜபக்சர்களின் எந்த அரசியல் நடவடிக்கைகளிலும் பங்கேற்க கூடாது என அவருக்கு கடுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மரணமடைந்த பின்னரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உடல் எதிர்கால சந்ததியினருக்காக பொதுமக்கள் பார்வைக்காக பாதுகாக்கப்பட வேண்டும் என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். மறைவுக்கு பிறகு சோவியத் தலைவர் விளாடிமிர் லெனின் மற்றும் வியட்நாமிய புரட்சிகர தலைவர் ஹோசி மின் போலவே மஹிந்த ராஜபக்ஷவின் உடல் பொதுமக்கள் பார்வைக்காக பதப்படுத்தப்பட வேண்டும் என்று அதன்போது அஜித் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆரோக்கியமான நிலையில் உயிரோடு இருக்கும் நிலையில் அவரது மரணம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ளதானது ராஜபக்ஷர்களிடையே விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இவ்வாறான அபசகுனமான கருத்தை வெளியிட்டமைக்காக அஜித் ராஜபக்ஷவை எந்த ஒரு அரசியல் நடவடிக்கைகளிலும் பங்கேற்க கூடாது என ராஜபக்ஷ தரப்பினர் தடை விதித்திருக்கலாம் என சமூக ஊடக செய்திகள் வெளியிட்டுள்ளன.
நாட்டில் சிக்கன் குனியா நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக குழந்தை நல மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
நாட்டில் சிக்கன் குனியா நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மழைக்காலத்தில் நுளம்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதே இதற்கு காரணம் என குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல், மூட்டு வலி, உடல் வலி மற்றும் மூக்கை சுற்றி கருமையாக மாறுதல் ஆகியவை சிக்கன் குனியாவின் அறிகுறிகளாக இருக்கலாம் என்று தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதுபோன்ற அறிகுறிகள் தொடர்ந்தால் மருத்துவமனைக்கு சென்று உடனடி சிகிச்சையை பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நுளம்புகளின் எண்ணிக்கையை குறைப்பதில் பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறு வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா கேட்டுக்கொண்டுள்ளார்.
மெதகம பகுதியில் ஒரு அகவையுடைய குழந்தை ஒன்று கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளது.
மெதகம பகுதியில் ஒரு அகவை நிரம்பிய குழந்தையொன்று வீட்டிற்கு அருகிலுள்ள கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மாலை மல்கஸ்தலாவ மாகல்லம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் வசித்து வந்த ஒரு அகவையும் 2 மாதமும் நிரம்பிய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த குழந்தை தாயுடன் வீட்டில் இருந்தபோது தாய் உறங்கிய நிலையில் வீட்டின் முன் உள்ள பாதுகாப்பற்ற கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. குழந்தையின் சடலம் மெதகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மெதகம ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர்.
கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல் நிலையம் முன்பாக நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். நேற்று இரவு 7 மணியளவில் A9 வீதியில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த மகிழுந்து அதே திசையில் பயணித்த 2 உந்துருளிகளுடன் மோதுண்டு விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் குறித்த விபத்தில் உந்துருளிகளை செலுத்திய இருவரும் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். விபத்து இடம்பெற்ற நேரத்தில் பாரிய வாகனங்கள் பிரதான வீதியில் பயணிக்காததால் உயிராபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் வாகன நெரிசல் ஏற்பட்ட நிலையில் போக்குவரத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் போக்குவரத்தினை சீர் செய்யும் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். மேலும் சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
ஜெர்மனியின் முன்னாள் ஜனாதிபதி ஹோர்ஸ்ட் ஹோக்லர் தனது 81வது அகவையில் உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார்.
ஜேர்மனியின் முன்னாள் ஜனாதிபதியும் சர்வதேச நாணய நிதியத்தின் முன்னாள் பிரதானியுமான ஹோர்ஸ்ட் ஹோக்லர் தனது 81வது அகவையில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். பொருளாதார நிபுணரான ஹோர்ஸ்ட் ஹோக்லர் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக பதவி வகித்திருந்தார். அதன் பின்னர் அரசியலுக்குள் பிரவேசித்து ஜேர்மனியின் ஜனாதிபதியாக தெரிவானார். 2004ஆம் ஆண்டு ஜேர்மனியின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஹோர்ஸ்ட் ஹோஹ்லர் 2010ஆம் ஆண்டு வரை குறித்த பதவியை வகித்திருந்தார். 2010ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாகவும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் தனது பதவியிலிருந்து விலகியிருந்தார்.
கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தால் அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ அல்லது கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனடா மீது ட்ரம்ப் 20% வரியை விதிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருளையும் நிறுத்துவோம் என்றும் கனடா தெரிவித்துள்ளது என பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் எரிபொருளை நம்பி நாங்கள் இல்லை, கனடாவின் எரிபொருளை நம்பித்தான் அமெரிக்கா இருக்கின்றது என கனேடிய அரசு தெரிவித்துள்ளது. இவ்வாறு இருக்க அமெரிக்கா எங்கள் மீது கூடுதல் வரியை விதிப்பது சரியாக இருக்காது. அப்படி விதிக்கும் பட்சத்தில் கனடாவின் எரிபொருளை அமெரிக்கா வாங்க முடியாது. மாறாக ரஷ்யாவிடம் இருந்து எரிபொருள் வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம் என்று கனடா அமெரிக்காவை எச்சரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கனடா மீது 25% வரி விதிக்கும் பட்சத்தில் நாங்கள் அமெரிக்காவுக்கு எரிபொருள் வழங்க மாட்டோம் என்றும் கனடா அறிவித்துள்ளது. இதேவேளை ஒவ்வொரு வருடமும் கனடா அமெரிக்காவுக்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.